ஒரு மிகப்பெரிய கண்டத்தை தாண்டி இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம் அமையப்போகுது. அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையப்போகுது. அந்த திருப்புமுனையாக அமைய போகக்கூடிய அந்த முக்கியமான அந்த ஆட்கள் யார், எந்த லக்கினம், எந்த நட்சத்திரம் இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சார், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த கன்னிராசிக்கு பல சிக்கல்களை தாண்டி, ஒரு சின்ன சின்ன ரத்த காயங்களை கூட தாண்டி, நிறைய கஷ்டங்களை தாண்டி, ஒரு மிகப்பெரிய இன்னல்களை தாண்டி இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம் சார். கொஞ்சம் அப்படியே கேப் விட்ட மாதிரி இருக்குது, இதுக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வாழ்க்கை இனிமேல் சூப்பராக சந்தோஷமாக இருக்க போகுது சார். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைஃப் இருக்க போகுது. அதில் நீங்கள் என்ன பண்ணால் அந்த சந்தோஷம் இனிமேல் அப்படியே கன்டினியூஸாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நான் கான்டாக்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இது நீங்கள் ப்ரமோஷன் நினச்சாலும் சரி, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஜோதிடர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்து கொடுக்குறாரு. அது எப்படி அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் வரக்கூடிய சில முக்கியமான கேரக்டர், அதாவது ஒரு டாப் ஸ்டாருக்கே இவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்து சொல்கிறவர். ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரமுகருக்கு இவர் தான் ஜோதிடம் பார்த்து சொல்கிறாரு. கரெக்டாக கணிச்சு சொல்லக்கூடியவர். இந்த கலைத்துறையில் இவர் இந்த வருஷம் இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொன்னார். இன்றைக்கும் அவர் பிரதிபலிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசானாகவும் இருக்கார். நீங்கள் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இப்போ நான் கன்னிராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சார் அந்த கன்னிராசியில் ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் இருப்பான், அத்தனை பேருக்கு நீங்கள் சொல்கிறது நடக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இல்லை சார், அதில் குறிப்பிட்ட ராசினரில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில், குறிப்பிட்ட லக்கினத்தில், குறிப்பிட்ட தசாபுத்தியில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பிட்ட லொக்கேஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் அது நடக்கும். அது யாருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தான் தனிப்படையான ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். சார் இப்போ லாட்ரியே உழுவுது, லாட்ரி உழுவுறது இந்த ராசிக்காரன் உழுவுனா இத்தனை பேருக்குலாம் உழுவுறது கிடையாது. அந்த டோக்கன் யார்கிட்ட இருக்குதோ அவனுக்கு தான் உழுவும். அந்த டோக்கனை கொண்டு வந்து காட்டினா தானே உங்களுக்கா அப்படின்னு சொல்ல முடியும். அந்த டோக்கனே இப்போ உங்கள் கையில் இருக்கிற ஜாதகம் தான், கொண்டு வந்து காட்டுங்க, அவர்கிட்ட காட்டுங்க, அவர் பார்த்துட்டு சொல்லட்டும். ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு அமைய போகுது. ஏன்னா நானே அனுபவபூர்வமாக அவர் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி இப்படி கணிச்சு சொல்கிறாரு அப்படிங்கிறத நானே ஆச்சரியப்பட்டு பார்த்தேன். ஸோ ஏன்னா எனக்கே வேற மூலமாக தான் இன்ட்ரோ ஆனார். இது ப்ரமோஷன் கிடையாது. நான் எல்லா வீடியோலையுமே நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் அவர் தெளிவாக சொல்கிறாரு. இது ஹெல்ப்லாம் கிடையாதுங்க. அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே எடுக்க முடியாத அளவுக்கு அவர் பிஸியாக தான் இருப்பார். உங்களுக்கு ஃபோன் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு லக்கு. ஸோ நான் வந்து எனக்கு ஒரு நான் பண்ணதுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு நான் திருப்பி வந்து ரிட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவருக்கு பண்ணுறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜோதிடர் அப்படின்னே சொல்லலாம். சார் எதுக்கு சார் இவ்வளோ பில்டப்பு, எதுக்கு இவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்பீங்க. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான கணிப்பு இது வரைக்கும் யாருமே கணிச்சது கிடையாது. நாங்கள் இத்தனை வருடங்களில் நான் பார்த்த வரைக்கும் அந்தளவுக்கு யாருமே பர்ஃபெக்டாக கணிச்சது கிடையாது. நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்க்குறது கட்டாயம் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யோசிக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு இது கேட்டிருந்தீங்க, சார் இந்த கன்னி ராசிக்கு சென்ற காலங்களில் சில இன்னல்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னீங்க, அது எந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. சார் ஒரு ஒரு மூன்று நான்கு வருடங்களாகவே இந்த கன்னி ராசிக்கு படாத பாடுபட்டு சில கஷ்டங்கள்லாம் தாண்டி பல நேரங்கள் அழுகையிலேயே வந்து போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது குழந்தைகள் வந்து இருந்து இதாகிருக்கும், குழந்தைகள் வயிற்றுலேருந்து இதாகிருக்கும், அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் தாண்டி இருப்பீங்க. இந்த கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள், எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இந்த கன்னிராசிக்கு ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை அதாவது கழுத்துலேருந்து இடுப்புக்கு மேலே வரைக்கும் அதாவது காலுக்கு தொடைக்கு மேலே வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அது நன்மைகளுக்காகவும் இருக்கலாம், சின்ன சின்ன தீமைகளுக்காகவும் இருக்கலாம். அந்த விஷயங்கள் மூலமாக சில நன்மைகள் நடந்திருக்கும், சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் உடம்புக்கு இதாகவும் நடந்திருக்கும். அந்த இன்னல்கள் எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிருப்பீங்க. அப்பாடா எப்படியோ அந்த தொல்லை விட்டுச்சுடா அப்படிங்கிற மாதிரி கிளியர் ஆகிருப்பீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு மேலே சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு இனிமேல் ஒரு விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். சார் பழசையாவது நல்லா இருந்துச்சு, இப்போ ரொம்ப வலி அது இதுன்னு இருக்குது சார். சார் ஒரு மிகப்பெரிய கண்டத்தை தாண்டிட்டீங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி கடவுள் வந்து ஒரு நன்மையை கொடுக்க போகிறாரு. இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசாக கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி, டேய் இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டடா, இந்த பரிசை நம்ம வச்சுக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி கடவுள் வந்து நம்மகிட்ட கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த கடவுள் வந்து இத்தனை நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பாக, இத்தனை நாள் இப்போ கஷ்டப்பட்ட, இதுக்கு மேலே அந்த கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க போகிற அப்படின்னு ஒரு பரிசு நம்மகிட்ட கொடுக்குறாரு. அதை தான் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டைம் தான் இது. இதில் நீங்கள் ஒரு சின்ன தப்பு கூட பண்ணாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணும் அப்படின்னா தனிப்படியான ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இதில் இன்னொன்று சொல்லிடுறேன் சார், நீங்கள் நிறைய இடங்களில் பணத்தை இழந்திருப்பீங்க. சார் இந்த இடங்கள்லாம் பணத்தை இழந்தேன், அந்த இடத்துலாம் பணத்தை இழந்தேன், ஆனால் அதெல்லாம் வந்து ரிட்டனே வரல, அதனால் பல மன உளைச்சலுக்கு ஆளானேன் அப்படிங்கிறதெல்லாம் இனி அந்த கவலைகள் இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பண ரீதியான விஷயங்கள்லையும் மன ரீதியான விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. ஒரு சூப்பரான ஒரு விடிவு காலம் பிறக்குது. சூரிய ஒளி உங்கள் மேலே படப்போகுது. அந்த வெளிச்சத்தின் மூலமாக நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட சார்ந்திருக்கக்கூடிய உங்களோட வீடுகளாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்களாகட்டும், அவங்களும் பிரகாசிக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம் இது. சார் நீங்கள் எல்லாம் தான் சொல்கிறீங்க, ஆனால் இது மாதிரி நிறைய பேர் வீடியோலையும் சொல்கிறாங்க, நிறைய பேர் யூடியூப்பில் சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் ஒன்று நடந்த மாதிரி தெரியலையே சார். சார் நான் சொன்னது கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரர்கள் குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் பேசுவாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துல பேசக்கூடிய அவங்க அவங்களோட கணிப்பு கண்டிப்பாக ஒரு இடத்துல செயல்படும். அதாவது என்ன சார் எல்லாரும் சொல்கிறது தான் எல்லா இடத்துலையும் நடக்குது அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் இவங்க மைனஸ்குள்ளேயே நினச்சிருப்பாங்க, நம்மளை யாரும் மதிக்கலையோ, நம்மளை யாரும் கண்டுக்கலையோ, நாம் ஒரு வேஸ்ட்டு பீஸோ அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை வச்சு ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்குது. உங்களோட ஃபேமிலியில இருக்கட்டும், உங்களோட நண்பர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற அந்த விஷயத்தை வச்சு உங்களோட ஃபேமிலியிலையோ இல்லை உங்களோட நண்பர் சுற்றுவட்டாரத்துலையோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே நடந்துகிட்டு இருக்குது. அது உங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய வார்த்தைக்கு பல இடங்களில் மதிப்பு இருக்கத்தான் செய்யுது, அதை நீங்கள் வந்து கவனிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகமும் இருக்குது. இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு ஏமாந்த குணம் படைச்சவங்க. பேசுவான், வளவளன்னு பேசுவான், சடச்சடன்னு பேசுவான், ஜாலியாக எல்லாத்துட்டையும் பழகுவான். ஆனால் இவங்களை பார்த்தா ஒரு ஏமாந்தவன் மாதிரி நினச்சிட்டு இவனுக்கு ஒரு இதாகவே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் வரும் சார், உங்களுக்குமே ஒரு நல்ல நேரம் வரணும் சார். அந்த நேரத்தில் தான் வந்து உங்களுக்குமே வந்து கிளிக் ஆகும். அந்த மாதிரி நேரம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம் தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமைய போகுது. சார் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு கிடைச்சதே ஒரு மிகப்பெரிய யோகம் தானே அப்படின்னு சொன்னீங்கனாலும் அது மட்டும் இல்லை சார், நிறைய உங்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கையில் நினைக்காத அளவுக்கு நீங்கள் வந்து சந்தோஷம் வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இனிமேல் வந்து எந்த ஒரு தொழிலோ அதாவது இப்போ இப்போ நீங்கள் வந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு தொழிலுமே வந்து ஆரம்பிக்கலாம். ஆனால் அதிக முதலீடு போடுறதுல யோசிக்கணும். நீங்கள் இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறது எல்லாமே தொடங்கும், நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, பண முதலீடு மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் பணம் முதலீடே பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து இழுத்துட்டு போய் அந்த தொழிலை நல்லா மாட்டி விடும். ஸோ அந்த தொழிலை மாட்டி விடும்போது தனிப்படையான ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரக அமைப்பில் உங்களை லாக் பண்ணணும்னு லாக் பண்ணி விட்ரும். ஸோ அதே இந்த கன்னிராசிக்கு நார்மலாக பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலில் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் சில கிரக பயிற்சி, அதாவது உங்களுடைய கிரக முன்னேற்றத்தோட கிரக பயிற்சியோட கணக்கை வந்து நம்ம பார்த்து தான் சொல்லணும். ஸோ இப்போ நீங்கள் தொழிலில் போய் ஒரு பத்து லட்ச ரூபா போடுறீங்க, வேறு ஒருத்தர் நம்பி போடுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் வந்து போடாதீங்க அப்படின்னு தெளிவாக ஓப்பனாகவே சொல்லலாம். சார் வேறு ஒருத்தர் தொழில் பண்ணுறாரு, இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், பார்ட்னராக பண்ணலான் இருக்கேன், ஆனால் வேலை அவன் தான் பார்ப்பான், நான் வந்து மேலே அமௌண்ட் மட்டும் தான் போடுறேன். சார் கண்டிப்பாக யோசிச்சு பண்ணுங்கள், இல்லையா தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இன்னொருத்தர் போடுறீங்களா அவரோட ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் தெளிவாக வந்து உங்களால் எதுவுமே வந்து யோசிச்சு பண்ண முடியும். அது மட்டும் இல்லை சார், இன்னொரு ஒன்று தெளிவாக சொல்லிடுறேன். இவங்க வந்து இப்போ ஒரு இன்னல்களில் இருக்காங்க, வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் சிலருக்கு இன்னும் அதில் வந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அம்மன் தெய்வமான, அதாவது துர்க்கை அம்மனை வணங்குங்கள். துர்க்கை அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அந்த துர்க்கை வந்து காப்பாற்றுவாங்க. அந்த துர்க்கை அம்மனை எப்படி வணங்கணும் அப்படின்னா காலையில் நேரங்களையும் சரி அல்லது இரவு நேரங்களையும் சரி ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது ஞாபகத்துலையும் இருக்கும். ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றின்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி பயன்படுத்தி போடுங்க. எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறேன், ஓம் அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்ச மந்திரம். அதன் மூலமாக மிகப்பெரிய சக்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து முன்னாடி பயன்படுத்தி நீங்கள் போடும்போது ஓம் ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உண்டாகும். அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை உண்டாகும். இதை நான் ஏன் நான் வந்து அந்த துர்க்கை அம்மனை நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விபத்துகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் முன்னாடி இருந்தது அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து விலகும். உங்களுக்கு இதுக்கு மேலே விபத்துகள் எதுவும் கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அதுலேயே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போச்சு, பெரிய பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து லைஃப் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் போகும். அது இனிமேல் ஹாப்பியான லைஃப் தான் கொடுக்க போகுது. ஏன்னா படாத கஷ்டப்பட்டீங்க சார், சும்மாலாம் சொல்ல, நீங்கள் வேணால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இதுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க இந்த மாதிரி பட்டு க கஷ்டப்பட்டவங்களாம் இருப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நம்ம சொல்கிறது உண்மையாக இல்லையா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. படாத கட்டம் கஷ்டம் பட்டீங்க, அந்த கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும்ல. ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட அத்தனை பேருக்குமே ஒரு பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வந்து வெயிட் பண்ணணும், அதை நம்பிக்கையோடு வெயிட் பண்ணணும். அதுதான் மெயின். நம்ம நினைக்கும் போதே நல்லதே நினைக்கணும். நம்ம நினைச்சது வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மூவ் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பார்த்து இருங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் இனிமேல் படமாட்டீங்க அப்படிங்கிறதுனால ரொம்பவும் ஆட்டம் போடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். கிரக அமைப்புகளை பொறுத்து தான் உங்களோட அடுத்த மூவ்மெண்ட் இருக்கும். அதனால் தனிப்படையான ஜாதகத்தை பார்த்தா எதையுமே சொல்ல முடியும். சார் நல்லா சொல்லிட்டாங்க ஜாதகத்தில், யூடியூப்பில் சொல்லிட்டாங்க, தெளிவாக போச்சு, அதனால் நம்ம எந்த ஆட்டம் வேணாலும் போடலான்னு எதில் வேணாலும் அமௌண்ட்டு போட்டு லாக் ஆகி உட்காந்துக்காதீங்க.
வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களோட கட்டாயம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து கணிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க. மற்றபடி வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாட்ரி டிக்கெட் அடிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாக்பாட்டான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் ஜாலியாக இருக்கலாங்க. அதெல்லாம் இனிமேல் கவலைப்படவே தேவையில்ல. அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இப்போ உங்களுக்கு. இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நட்சத்திரத்தின்பால் லக்கினத்தின்பால் வேறு ராசி வந்து உங்களோட சேர்ந்துருக்கு, உங்களோட ஒய்ஃபோ இல்லை உங்களோட பையனோ இல்லை உங்களோட குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடுகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஜாதகத்தை வந்து நீங்கள் கணிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே போதுமானது. சில தசாபுத்தின்பாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கலாம். நன்றி.